வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு வழக்கு. நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்களை நீக்கியது தொடர்பாக அதை எதிர்த்து ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கே போயிருக்கிறது. அதைவிட மிக முக்கியம், இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை மோடி தேர்ந்தெடுக்க கூடாது அல்லது மோடியும் அமித்ஷாவும் இணைந்து தேர்ந்தெடுக்க கூடாது என்று சொல்லி அதற்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் ஒரு வழக்கு போயிருக்கிறது. அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. பதினைந்தாம் தேதி காலை அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. மோடியும் அமித்ஷாவும் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிகளுக்கு ஆதரவாக அவர்களுடைய ஒரு விங்க போல மாறிடுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம். திடீர்னு ஒரு தேர்தல் ஆணையர் காரணமே சொல்லாம அவரே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பதவிக்கு வந்தவரும் அவர் தான், இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பதவி விட்டு போனவரும் அவர் தாங்கிற மாதிரி எல்லாமே ஒரே மாயமா இருக்கு, மந்திரமா இருக்கு, அல்லது உண்மையே தெரியாம இருக்குங்கிற ரேஞ்சுக்கு இருக்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு மிக முக்கியமான வழக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்பட போகிறது, மோடியும் அமித்ஷாவும் நியமிக்கிற தேர்தல் ஆணையர் எப்படி சமமாக எல்லா கட்சிகளுக்கும் ஏற்ற பொதுவான மனிதராக இருக்க போகிறார், மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் அதற்கு தடை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் தள்ளி போகிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. Chief election commissioner and other election commissioners appointment condition of service and terms of office act ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு ஒரு சட்டம் மோடி அரசால் கொண்டு வரப்படுகிறது. முதல்ல இந்த சட்டம் எதற்கு எதிராக கொண்டு வரப்படுகிறது என்றால் உச்சநீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்புக்கு எதிராக கொண்டு வரப்படுகிறது. அந்த தீர்ப்பு என்ன, அது என்ன வழக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம இதுக்கு வரலாம். தேர்தல் ஆணையர்களாக நியமிக்கப்படுகிறவர்கள் தொடர்ந்து ஆளுங்கட்சியினுடைய சார்பாகவே இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அமைப்பு முறையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமத்தன்மை இல்லை, ஒரு நியாயமாக நேர்மையாக என தேர்தல் தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமானதாக மாறி இருக்கிறது. பாஜக வெளிப்படையாக சிசிடிவியை வச்சுக்கிட்டே தேர்தல் சீட்டில் மாற்றி அதை செல்லாதுன்னு அறிவிக்கக்கூடிய கூத்துக்களை எல்லாம் நாம் சமீபத்தில் சண்டிகரில் பார்த்தோம். இதற்கு முன்பாகவே ஒரு இந்த மாதிரி பி தொடர்ந்து பிஜேபி பண்ணுது, மிஸ்யூஸ் பண்ணுது அப்படின்னு அது தொடர்பாக ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது. போகும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு, ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்கள் தலைமையிலான அந்த அமர்வு சொன்னது, அரசியல் சார்பில்லாமல் இருக்க வேண்டும் என்றால் யார் தேர்தல் ஆணையராக வருகிறார்கள் என்பதை தேர்ந்தெடுக்கும் குழுவே அப்ப வந்து அரசியல் சார்புகளற்று அல்லது அரசியல் சார்பு இருந்தாலும் அதெல்லாம் சமமா எல்லாருக்கும் ஈக்குவல் வெயிட்டோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரப்போசலை முன் வச்சு ஒரு உத்தரவை நம்முடைய ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு வழங்கியது. அதன்படி ஆளுங்கட்சிக்கு ஒரு பிரதிநிதி, அது பிரதமர். எதிர்கட்சிகளுக்கு ஒரு பிரதிநிதி, அவர் எதிர்கட்சி தலைவர். இப்போ ரெண்டு பேர்னா ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் சொன்னா, அப்போ மூணாவது ஒரு ஆள் இருந்து அவர் யாரை சொல்றாரோ அவங்க தான் தேர்தல் ஆணையர் ஆகணும். இந்த மூன்றாவது ஆள் ஆளுங்கட்சியாகவும் இருக்கக்கூடாது, எதிர்கட்சியாகவும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கண்டிப்பாக அரசியல் சார்பற்றவராக அவர் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படின்னு ஐந்து நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு கொடுக்கிறார்கள். மோடி அரசுக்கு இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை உண்டாகுது. ஏன்னா இப்போதைக்கு தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரசூட் அவர் கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு நவம்பர் மாதம் நீதிபதியாக தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை கடந்து கூடுதலாக ஒரு நான்கு மாதம் ஆயிடுச்சு. தொடர்ந்து பாஜக அரசு இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக போகக்கூடிய பல விஷயங்களை கேள்வி எழுப்பக்கூடிய இடத்தில் உச்சநீதிமன்றம் இருக்கிறது. தொடர்ந்து அவங்களுடைய அஜெண்டாஸ், அதாவது அரசமைப்பு சட்டத்தையே அதனுடைய அடிப்படை பேசிக் ஸ்ட்ரக்சரை மாற்றுவதற்கான பல வேலைகளுக்கு அரணாக கேள்வி கேட்கக்கூடிய தடுப்பரணாக உச்சநீதிமன்றம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவராக அறியப்படுகிற சந்திரசூட், அவரின் மீது பல விமர்சனங்கள் உண்டு, அது தனி. ஆனால் அப்படிப்பட்ட ஒருவராக அறியப்படுகிற சந்திரசூட் அவர் வந்து மோடி எதிர்கட்சி தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரி நடுவில் அவர் வந்துட்டார் அப்படின்னா பாஜக காரர் அவர் பாஜக காரருங்கிறதுக்காகவே தேர்தல் ஆணையர் ஆக்கணும்னு மோடி நினைக்கும் பொழுது அவருக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அவர் வந்து அதுக்கான கிரெடென்ஷியல் உள்ளவரா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பார்ப்பதற்கு சந்திரசூட் வந்துட்டா, மோடி சந்திரசூட் காங்கிரஸ்காரங்க ஒரு இதில் இருந்தாங்க அப்படின்னா மோடி நினைக்கக்கூடிய விஷயங்கள் செயல்படாமல் போவதற்கு வாய்ப்பு கூடுதல்ங்கிறதுனால மோடி என்ன செய்கிறார், சந்திரசூட்டை இந்த இந்த இதுல இருந்து விலக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வராரு. உடனடியாக ஒரு சட்டம், அந்த சட்டம் தான் நம்ம குறிப்பிட்ட Chief Election Commissioner and other election commissioners appointment conditions of service and terms of office act ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அது ஆக்டுங்கிறது சட்டமாகவே வந்துருச்சு. ஏன்னா ஒரு சட்டத்தை உடனடியாக உட்கார்ந்து பாஜக ரூம் போட்டு யோசிக்காத குறையா உருவாக்குகிறார்கள். அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது, சிஜேஐ சந்திரசூட் இன்னைக்கு நாளைக்கு யார் வேணாலும் தலைமை நீதிபதியாக வரலாம். அவரை தூக்கிட்டு மோடிக்கு ஒரு ஓட்டு, எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு ஓட்டு, மூணாவது ஒரு ஆள் யாருன்னா மோடியால் நியமிக்கப்படுகிற ஒரு கேபினெட் மினிஸ்டர் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க கூட்டமே கூடாம மோடியும் அந்த இன்னொரு கேபினெட் மினிஸ்டர் யாருன்னா இன்னைக்கு அமித்ஷா, மோடி அமித்ஷாவும் அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிட்டு நாங்கள் இவர் ஆக்குறோம் அப்படின்னா, ஏன்னா இந்த மூணாவது ஆள் காங்கிரஸ்காரரு இருந்தாலும் இல்லைனாலும் ரெண்டு பேர் தான் மெஜாரிட்டி, அவங்க தான் தேர்தல் ஆணையராக வரப்போகிறார்கள். ஸோ அதன்படி இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறவங்க தான் வருவாங்கன்ற ஒரு சட்டத்தை, கொடும் சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அப்போ ஆளுங்கட்சியாக இன்னைக்கு பாஜக இருக்கலாம், நாளைக்கு யார் வேணாலும் வரலாம். ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரதமரும் அவரால் நியமிக்கப்படுகிற இன்னொரு மினிஸ்டரும் சேர்ந்துக்கிட்டு கை காட்டுகிறவரெல்லாம் ஆக அப்படி கை காட்டி வரக்கூடிய தேர்தல் ஆணையர் எந்த அளவுக்கு சார்புகளற்று நடந்து ஒரு நேர்மையான தேர்தலை நடத்த முடியும் என்கிற கேள்வி இருக்கிறது. ஸோ அந்த இடம்தான் இன்றைக்கு அத்தனை பேரும் கொந்தளிப்பதற்கான காரணம். இதை எதிர்த்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போச்சு, இந்த அது சட்டமாக வந்தது. லோக்சபாவில் பாஸ் ஆகுது, ராஜ்யசபாவில் பாஸ் ஆகுது, பிரசிடென்ட் கையெழுத்து போடுகிறார், வேக வேகமாக அது சட்டமாக பாஸ் செய்யப்படுகிறது. ஸோ இப்படி ஒரு சட்டம் மோடி நினைக்கிறவர் தான் தேர்தல் ஆணையர். ஆனால் தேர்தல் ஆணையம் யாருக்கும் இல்லாமல் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படாமல் ஒரு தேர்தலை நடத்தும் என்பதை அடிப்படையில் கேலி கூத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. இப்ப இதை எதிர்த்து நீதிமன்றம் போகிறார்கள். நீதிமன்றத்தை இப்ப ஏன் போயிருக்காங்க அப்படின்னா, அதற்கு காரணம் சமீபத்தில் அருண் கோயல் அவர்களுடைய ராஜினாமா. அருண் கோயல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேட்ச் ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கிறார். அவர் வந்து பஞ்சாப் கேடரை சேர்ந்தவர். சுமார் முப்பத்தைந்து முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் அவருக்கு அரசினுடைய பல்வேறு துறைகளில் அவர் பணியாற்றி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கிரெடென்ஷியல் உள்ள ஆஃபீஸர். ஆனால் அவர் வந்து வேலையை விட்டு நான் ராஜினாமா பண்ணுறேன், ஐஏஎஸ் ஆஃபீஸராக செக்ரட்டரியாக இருக்கும்போது ராஜினாமான்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாரு. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த நாள் அவர் தேர்தல் ஆணையராக மோடி அரசால் அப்பாயின்ட் பண்ணப்படுகிறார். மோடி அரசாலேயே அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட ஒருவர் அந்த வேலையை விட்டுட்டு போறார் அப்படின்னா அப்ப வேற ஏதோ பெருசா செய்ய சொல்லியிருக்காங்க, அவருக்கு மனசு கேட்காம வெளியே போயிட்டார் அப்படிங்கிற ஒரு பார்வை, ஒரு விஷயங்கள் பேசப்படுகிறது. இப்ப தேர்தல் ஆணையர் குறிப்பாக என்ன மாதிரியான சில விஷயங்கள் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது அப்படின்னா, சமீபத்தில் தேர்தல் ஆணையர், அதாவது தலைமை தேர்தல் ஆணையருக்கும் அவருக்கும் மன கஷ்டம். ஏன்னா சட்டத்தை மீறி ரொம்ப பிஜேபிக்கு ஆதரவா எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாரு தலைமை தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறதுனால இவருக்கு மன கஷ்டங்கிற மாதிரி சில ரிப்போர்ட்ஸ் இருக்கிறது. அதாவது இப்போ சமீபத்தில் சிவசேனா அது தொடர்பான விஷயங்களில் அவர் எடுத்த முடிவும் சரி, உத்தவ் தாக்கரே அவங்களது தான் சிவசேனா, இந்த பக்கம் சரத்பவார், இது போன்ற விஷயங்களில் அவர் எடுத்த முடிவுங்கிறது ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிற ஒரு பார்வையை அருண் கோயல் வச்சதாகவும் சண்டையாகி வெளியே போயிட்டாரு அப்படின்னு போறாங்க. இப்போ அவர் வெளியே போன பிறகு ஏற்கனவே பாண்டே அப்படின்னு சொல்லிட்டு அனூப் பாண்டேன்னு இருந்த ஒருவர் ரிட்டையர் ஆகி போயிட்டாரு. இப்போ மூணு பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரே ஒரு ஆள் இருக்காங்க. அவர் வைக்கிறதா சட்டங்கிறது தனி. இந்த மீதி ரெண்டு பேரை யார் நிரப்புவானா? மோடி கொண்டு வந்த புதிய சட்டத்தின்படி மோடியும் அமித்ஷாவும் இணைந்து இந்த நாட்டுக்கான தேர்தல் ஆணையரை இப்போது தேர்ந்தெடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது வரும் பொழுதுதான் பதறி போய் இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியினுடைய Mahila Morcha general secretary of Madhya Pradesh, மத்திய பிரதேச மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சியின் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ஜெயா தாக்கூர் அவர்களும் சரி, அவருக்கு முன்பாகவே association for democratic reforms A D R என்கிற அமைப்பும் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திற்கு போய் கதவை தட்டி இருக்கிறார்கள். இந்த association for democratic reforms A D R தான் எலக்டோரல் பாண்ட் இருக்கு இல்லையா, அது தொடர்பான வழக்கில் வழக்கு தொடுத்தவர்கள். இன்னைக்கு எலக்டோரல் பாண்ட் விவகாரம் இவ்வளவும் வெளியில வந்திருக்கிறது. எஸ்பிஐ பம்மிக்கிட்டு போய் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சட்டத்துக்கு புறம்பாக இந்த அரசு செய்த வசூல் லிஸ்ட்டை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த ஏடிஆர் அமைப்பு. அவர்கள் தொடுத்த வழக்கு, அந்த வழக்கு அது சார்ந்த ஃப்ளோ அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எலக்டோரல் பாண்டை சட்டவிரோதம்னு சொல்லி அத்தனைக்குமான கணக்கை வாங்கியிருக்கிறது. இந்த அமைப்பு இப்போ போயிட்டு தேர்தல் ஆணையர் தொடர்பான விஷயங்களையும் வைத்திருக்கிறார்கள். ஸோ இந்த வழக்கு தான் இன்றைக்கு நம்முடைய உச்சநீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வர இருக்கிறது. Justice Sanjiv Khanna, justice M M Sundaresh மற்றும் ஜஸ்டிஸ் பெலா திரிவேதி ஆகிய மூன்று நீதிபதிகள் அமர்வு வருகிறது. இதில் ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா, இதில் இந்த வழக்கில் மிக நிச்சயமாக சந்திரசூட் அவர்கள் உட்கார முடியாது. ஏன்னா அது வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக போய்விடும். நம்ம நல்லா கவனிக்கணும். இதை பொறுத்த வரைக்கும், நமக்கு கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அல்லது ஜுடிஷியரியை பொறுத்த வரைக்கும், இல்லை பல விட பல எக்ஸிக்யூட்டிவ் சைட்லேயே இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு யூபிஎஸ்சின்னு எடுத்துப்போமே, அதில் வந்து ஒருத்தவங்க ஒரு இன்டர்வியூவில் ஒரு கேண்டிடேட் அட்டன் பண்ணுறது, இன்டர்வியூ அட்டன் பண்ண உள்ளே போகிறாங்க அப்படின்னா அந்த பேனலில் அவருடைய இப்போ பல இதில் பார்ப்போம், அப்பா ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார், பொண்ணு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இல்லை பையன் ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவங்க அப்பா ஏற்கனவே ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார், இப்படிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ ஒருவேளை அவங்க அப்பா ப்ரமோட் ஆகி இன்டர்வியூ எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்கிறார், அவ்வளோ க்ரெடென்ஷியலில் யூபிஎஸ்சியில் இருக்கார் அப்படின்னா பையன் அட்டன் பண்ண வரும்போது அவங்க உள்ளே இருக்கக்கூடாது. அது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். வரக்கூடியவர் தனிப்பட்ட முறையில் எனக்கு நெருக்கமானவர் அப்படிங்கும் பொழுது நீங்கள் உள்ளே உட்காரக்கூடாதுன்னு வெளியே போயிடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதை கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் நீதிமன்றங்களில் பல சமயங்களில் நடந்திருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு வழக்கு, நம்முடைய காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பான ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது. ரெண்டு நீதிபதிகள் அமர்வு. அந்த வழக்கில் ரெண்டு நீதிபதிகளுமே இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்க மாட்டோம்னு விலகிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ரெண்டு நீதிபதிகளில் ஒருவர் கர்நாடகாவை சேர்ந்தவர், இன்னொருவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். பிரச்சனை காவிரி நதி நீர் தொடர்பாக சண்டை வந்து மேலே போயிருக்கிறது அப்படிங்கிறது கர்நாடகா தமிழ்நாடு அரசுகள் தான் போயிருக்கு. நான் கர்நாடகாக்காரன், ஒருவேளை உண்மையிலேயே நேர்மையாக கர்நாடகாவுக்கு கிடைக்கணும் என்பதற்காக நான் தீர்ப்பு கொடுத்தாலும் நான் ஊர்க்காரன்னு கொடுத்துட்டேன்னு அவங்க சொல்வாங்க. நான் தமிழ்நாட்டுக்காரன், உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கான நீதி நியாயம் அப்படின்னு நான் கொடுத்தாலும் கூட தமிழ்நாட்டுக்காரங்கிறதுக்காக நான் கொடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க. எனவே நாங்கள் ரெண்டு பேரும் விலகிடுறோம் அப்படின்னுட்டு விலகி இருக்கிறார்கள். இதற்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தில் அப்படி ஒரு பிரசிடென்ஸ் நடந்திருக்கிறதுன்னு பார்க்குறோம். இப்போ அதன்படி பார்க்கும்போது சந்திரசூட் அவர்களை ஒரு, அதாவது இப்போ இந்த மூணு பேர் இருக்கணும் எலெக்ஷன் கமிஷனருக்குன்னு, சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும்னு ஒரு ஒரு அஞ்சு பேர் ஒரு சொன்னாங்க இல்லையா, அதில் சந்திரசூட் கிடையாது. ஏன்னா அவர் இருந்திருந்தா நான் இருக்கணும்னு அவரே ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்க முடியாது. இப்போ அவரை நீக்கினது தப்புன்னு போகும்போதும் நிச்சயமாக சந்திரசூட் அதில் உட்கார முடியாது. அதனால மூத்த நீதிபதிகள் ஒருவராக இருக்கும் சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய தலைமையில் ஒரு பெஞ்ச் அமைச்சு அந்த பெஞ்சில் தான் இந்த வழக்கு அப்படிங்கிறது விசாரணைக்கு வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அருண் கோயலுக்கு பிறகு இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, மோடி அரசு அவசர அவசரமாக தேர்தல் ஆணையத்தில் அதை ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ அந்த இடம் ரொம்ப முக்கியமானது. இப்போ என்னன்னா, மோடி அரசு இவ்வளவு அவசர அவசரமாக, அதாவது பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு தேர்தல் ஆணையர் தன்னுடைய பதவியை, அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு அவர் ரிட்டையர் ஆயிட்டார். முடிஞ்சதா பிப்ரவரி பதினஞ்சு, ஒரு மாசமா அதுக்கு ஆள் தேடிக்கிட்டே இருக்காங்க, இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் மார்ச் மாசத்துல ஒருத்தர் ரிசைன் பண்றாரு.
அவர் ரிசைன் பண்ணதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகுமாங்கிற கேள்வி இருக்கு. அப்போ அதுக்கு இன்னும் அவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா தேர்தல் ஆணையரே இல்லாமல் தேர்தல் நடக்குமாங்கிற இடத்துக்கு வந்து நின்றோம். ஏன்னா ஒருவர் மட்டுமே முழுக்க முழுக்க பார்ப்பது அப்படிங்கிறது பல விதமான பிரச்சனைகளை உண்டாகும். திடீர்னு ஒரு கட்சிக்காரங்க எங்களது இந்த சின்னம் வேணும்னு கேட்டு இப்போ நாம் தமிழர் போயிருக்காங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க, அவங்க கேஸ் தனியாக போகும். எடப்பாடியினுடைய சின்னத்தை வந்து பயன்படுத்துறதுக்கு அவருக்கு உரிமை இல்லைன்னு யாரோ ஒருத்தர் லெட்டர் போட்டாருன்னு எடப்பாடிகிட்ட இது கேட்டு அமைச்சிருக்கிறாங்க. சரத்பவாரை எதிர்த்து இது தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவை எடுத்து அவர் உச்சநீதிமன்றம் போறாரு, உத்தவ் தாக்கரே போறாரு. இப்படி பல ஸ்டேட்ஸ்ல பிஜேபி உடச்சு விட்ட கட்சிங்க எல்லாமே சண்டை போட்டுக்கிட்டு எல்லாம் மாறி மாறி டெல்லி ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போயிட்டு வந்துகிட்டு இருந்தா இவங்க தேர்தல் நடத்துவாங்களா? அதுக்கு பதில் சொல்லுவாங்களா? இதுக்கு நடுவில் இவிஎம் அது தொடர்பான விஷயங்கள், வழக்குகள் அதை கொண்டு போவாங்க. இப்படி எல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தா ஒரு தேர்தல் ஆணையர் முடியாதனாலும் கூட அதுக்குன்னு மோடியும் அமித்ஷாவும் சொல்லக்கூடியவரை கொண்டு வந்து உட்கார வச்சா தேர்தல் எப்படி நியாயமாக நடக்கும் என்கிற கேள்வி வந்து நிற்கிறது. ஸோ இப்போ இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. இதற்கு என்ன பதில் அப்படிங்கிற இடத்துக்கு பார்க்கும்போது நம்ம ரிப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய நியூஸை பார்க்கணும். இந்த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Panel headed by Prime Minister Narendra Modi likely to appoint new election commissioners by March fifteen அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். அதாவது மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள், அதாவது இந்த இந்த சட்டம் செல்லுமா, அதனுடைய அதன் அடிப்படையில் பண்ணக்கூடாதுங்கிறது கோர்ட்டுக்கு போகிற அந்த தேதி இருக்கு இல்லையா, விசாரணைக்கு வருது இல்லையா, அன்னைக்குள்ள அப்பாயின்மெண்ட்டை முடிச்சிடணும்னு மோடி அரசு துடிக்கிறது. ஏன்னா ஆக்சுவலாக இது வந்து ஃபோர்டீன்த்தே கூட நம்ம பண்ணிடலாம், ஃபிஃப்டீன்த்து போகும்போது நாங்கள் ஏற்கனவே அப்பாயின்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் மோடி அரசு இன்னும் கூடவே இல்லை. ஏன்னா அது மூன்று பேர் கொண்ட குழு கூடணும். மோடி, அமித்ஷா, எதிர்கட்சி தலைவரான காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, இவங்க மூணு பேரும் கூடி தான் எடுக்கணும். இப்போ மோடி ஆல்ரெடி ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சுட்டு இருப்பாரு. அவங்க ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டுடையவர்களாக இருக்கலாம், அல்லது சங்க பரிவார் பேக்ரவுண்ட் கொண்டவராக இருக்கலாம், ஃபார்மர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் புதுசு கிடையாது. ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படியே ரிசைன் பண்ணிட்டு வந்து பாஜகவில் சேர்றது, பாஜக எம்பி டிக்கெட் வாங்குறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆணையத்துக்கு தலைவராக இவங்களாலேயே அனுப்பப்படுவது, இதெல்லாம் வந்து நமக்கு புதுசு இல்லை. பியூரோக்ரஸினுடைய ஆர்எஸ்எஸ் லிங்க்ஸ் அப்படிங்கிறதும் பிஜேபி லிங்க்குங்கிறதும் ரொம்ப பெருசு அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி யாராவது ரெண்டு பேரும் கொண்டு வந்து போட போறாங்களா அப்படின்னா, இதை போடுவதற்கு முன்பாக இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வருகிறது என்பதுதான் மோடி அரசுக்கு உச்சநீதிமன்றம் என்ன விஷயங்களை சொல்ல போகிறது, செய்ய போகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். உச்சநீதிமன்றம் மிக சட்டத்திற்கு உட்பட்டு ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அப்பாயின்மெண்ட் என்பது பிரச்சனைக்குரியதாக மாறுகிற பட்சத்தில் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முழுக்க முழுக்க ஒன் சைடடாக போய் அதற்கு பிறகு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த நாட்டினுடைய மக்கள் படக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நீதிமன்றமும் பொறுப்பாக நிறுத்தப்படும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. வித் ஆல் லீகல் இம்ப்ளிகேஷன்ஸோட அதனோட எல்லா டைமென்ஷன்ஸையும் தொட்டு ஒரு டிஸ்கஷன், ஒரு விவாதம், ஒரு டிபேட், அந்த ஆர்கியூமெண்ட் அது இருக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களினுடைய எதிர்பார்ப்பாக நீதிமன்றத்தை நோக்கி இருக்கிறது. அஃப்கோர்ஸ் மூன்று நீதிபதிகள் அமர்வு என்ன பண்ண போறாங்க, எப்படி அவங்க இன்டர்பிரேட் பண்ண போறாங்கிறதெல்லாம் உண்மையிலேயே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதற்கு நடுவில் காங்கிரஸ் கட்சி இதில் இதில் ஃபன் என்ன அப்படின்னா அந்த செய்தியும் பார்க்கலாம். Congress leader seeks dossier ahead of election commissioner selection meeting அப்படின்னு ஆதிரஞ்சன் சௌத்ரி அவர்கள் எழுதியிருக்கிறார். அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, மூணு பேர் கொண்ட கமிட்டி, காங்கிரஸ்லேருந்து எதிர்கட்சி தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரி, இந்த பக்கம் ரெண்டு பேர் யாரும் மோடி, அமித்ஷா. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அவரும் தானே அதில் மெம்பரு மூணு பேர் கமிட்டியில். ஸோ அவர் என்ன கேட்குறாரு, அந்த எலெக்ஷன் கமிஷனில் இந்த கமிட்டிக்கான செக்ரட்டரி இருப்பார் இல்லையா, அவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். கடிதம் எழுதி யார் யாரெல்லாம் எலெக்ஷன் கமிஷனராக போடுறதுக்கு ஃபைன் டியூன் பண்ணியிருக்கீங்க, அவங்களுடைய ப்ரொஃபைல் எனக்கு அனுப்பி வைங்க, நான் பார்க்கணும், பார்த்துட்டு தானே நான் செலெக்ஷன் பேனலில் இருக்கேன் இல்லையா அப்படின்னுட்டு ஒரு கடிதத்தை அவர் எழுதியிருக்கிறார். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. யூனியன் லா மினிஸ்டருக்கு எழுதியிருக்கிறாங்க, well in time for candidate short listed for two election commissioner post which will selection meeting on Thursday. So வியாழக்கிழமை மீட்டிங் இருக்குது அப்படின்னும் போது வெள்ளிக்கிழமை கேஸ் வருது, யார் யார் இருக்காங்கிறத எனக்கு அனுப்பி வைங்க அப்படிங்கிற கே விஷயத்தை அவர் அனுப்பியிருக்கிறார். ராஜீவ் மணி அப்படிங்கிறவர் தான் இன்னைக்கு legislative department department of legal affairs union ministry law and ஜஸ்டிஸ்க்கான செக்ரட்டரியாக இருக்கக்கூடியவர். ஸோ இது எல்லாத்தையும் எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கணும். உடனடியாக அனுப்புனாதான் நான் மீட்டிங்கான வேலைகளை பார்க்க முடியும். முடிஞ்சால் அதனுடைய மினிட்ஸ் என்னென்ன ப்ரோக்ராம் இருக்க போது, எதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோங்கிறது நீங்கள் அனுப்பி வைக்கணும் அப்படின்னுட்டு ஆதிரஞ்சன் சௌத்ரி அவர் பங்குக்கு கொளுத்தி போட்டிருக்கிறார். ஒரு தேர்தல் ஆணையர் இன்னும் போனதுக்கான காரணமே தெரியல, அதை வெளியிடணும் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ இதுவாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் இதில் போயிட்டு தங்களுடைய டிசன்ட்டை இவர்கள் பதிவு செய்ய பார்ப்பார்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இப்போ ஜெயா தாக்கூர் அவர்கள் இதுக்கு முன்னாடி பல வழக்குகள் போட்டிருக்கிறாங்க, பல இதெல்லாம் இடையீட்டு மனுதாரராக இருந்திருக்கிறாங்க, இதை கொண்டு வந்திருக்கிறாங்கனாலும் ஏடிஆர் இதை எப்படி கொண்டு போக போகிறது என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் இந்த நாட்டினுடைய தேர்தலிலேயே கோளாறு வருகிறது, அது நடத்தக்கூடிய அதிகாரிகள் சார்பு நிலை கொண்டவர்களாக இருக்கலாம். அப்போ கடந்த காலத்தெல்லாம் இல்லையான்னு பலர் கேள்விகளை எழுப்புவாங்க. எக்ஸ்பிளிசிட்டாக ஓப்பனாக அப்படியான ஒரு நிலை வருவது என்பது ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குள்ளாக்கும், நாசக்காடாக்கிவிடும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய இடமாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம், அதே போல நம்முடைய ஒன்றிய பாஜக அரசு, இவர்கள் மட்டும் ஸ்டேக்ல இல்லை, இவர்களுடைய ஸ்டேக்ஸோ இவர்கள் மட்டும் ட்ரையல் என்ன வரப்போறதில்லை. பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரம் கொண்ட உச்சநீதிமன்றம் அவர்கள் எந்த அளவிற்கு மக்கள் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை சட்டத்திற்குட்பட்டு இங்கே அதனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரே மாறக்கூடிய சூழலில் அதற்கு எதிராக போகும்போது நீதிமன்றத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் is on trial, is under trial அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அஃப்கோர்ஸ் எல்லா நேரத்திலும் நீங்கள் உங்களை நிரூபித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லாரை பார்த்தும் யார் வேணாலும் கேட்கலாம், அதுதான் டெமோக்ரஸி கொடுத்திருக்கிறது. ஆனால் உங்களுடைய நம்பகத்தன்மையை நீங்கள் மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்வீர்கள். உங்களுக்குரிய வெல் வித்தின் your லிமிட்ஸில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும் உங்களுக்கான அதிகாரத்தை. ஏனென்றால் எதற்காக ஐந்து நீதிபதிகள் உட்கார்ந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் தீர்ப்பு கொடுத்தாங்க?
ஒரு கமிட்டி இருக்கும் பொழுது எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் அதனுடைய பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் என்று தான் சொன்னார்கள். அப்ப அப்படி இல்லாமல் ஒரு சட்டம், மாற்று சட்டம் வரும் என்றால் இந்த இடத்தில் சந்திரசூட் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ரிமைண்ட் பண்ணி வைண்ட் அப் பண்ணலாம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நடத்திய ஒரு லீடர்ஷிப் சம்மிட்ல பேசும்பொழுது குறிப்பிட்டார், ஒரு சட்டம் ஒரு க ஒரு தீர்ப்பு வழங்கப்படுகிறது, ஒரு சட்டம் செல்லாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னா அதுக்கு மாற்றா நீங்க என்னென்ன காரணம் சொல்லி அந்த சட்டம் நீக்கப்பட்டதோ அதற்கெல்லாம் சொல்யூஷன்ஸை கொடுத்து அந்த ஓட்டைகளை அடைத்து தான் புதிய சட்டம் கொண்டு வர வேண்டுமே தவிர, உங்களிடம் அதிகாரம் இருக்கிறது, லெஜிஸ்லேச்சராக நீங்க இருக்கிறீர்கள் என்பதற்காக அதே குற்றம் குறையோடு அதே லாஜிக்கல் ஃபெயிலியர்ஸோட நீங்க மறுபடியும் ஒரு சட்டத்தை இயற்றிவிட முடியாது என்று கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற லீடர்ஷிப் சமிட்ல justice D Y Chandrachud C J அவர்கள் சொன்னார்கள். இந்த இடத்தில் சிஜே அப்படிங்கிறதுக்கு எதிராக கொண்டு வரக்கூடாதா, ஏன்னா அடுத்த சட்டம் வர வரைக்கும் இதை வச்சுக்கோங்கன்னு தானே சொன்னாங்க, நாங்கள் தான் சட்டம் இயற்றிட்டோமே அப்படின்னா என்ன காரணத்திற்காக பழைய முறை உடைக்கப்பட்டதோ அந்த காரணம் இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்பது ஒரு ஜனநாயகம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கப் போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.